நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. கொஞ்சம் கூச்ச சுபாவங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இயற்கை நேசிக்கக்கூடியவங்களா, இயற்கையான அழகு கொண்டவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். புதன் பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருப்பாங்க. இதனால இயல்பாவே புத்தி சாதனை மிக்கவங்க. புதன் பகவானை பொறுத்த வரைக்குமே புத்திக்கு அதிபதி. அதனால எல்லா வகையிலுமே புதுமையான சிந்தனைங்கிறது இவங்ககிட்ட நிறைஞ்சிருக்கும். பாரம்பரிய சிந்தனை இவங்ககிட்ட இருக்கும். ஒரு சூழ்நிலை எப்படி கையாளணுங்கிற ஒரு அறிவு அவங்களுக்கு இருக்குன்னே சொல்ல. பார்வையிலுமே ஒரு தெளிவு அமைஞ்சிருக்கும். எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆசை உங்க மனசுல ரொம்ப நாளாவே இருக்குதுங்க. நிறைய கேள்வியோடய ஒரு தேடலோடு இருக்கக்கூடியவங்க. பார்க்கறதுக்கு உயரமா இருந்தாலுமே உடைகளை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ அக்கறை இல்லை. ஆனா மனசை பொறுத்த வரைக்குமே தூய்மை விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. உலகத்தை பார்க்குற பார்வையிலேயே ஒரு அழகான நோக்கத்தோடு தான் பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மேலோட்டமா எந்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு பிடிக்காது. அடி ஆழ வரைக்கும் அலைசாரையக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. குழந்தை பருவத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தாமதமாக பேசக்கூடியவங்களா இருந்தாலுமே வளர வளர இவங்களுடைய பேச்சு திறமைங்கிறது அபாரமாக இருக்கும். போதுங்கிற அளவுக்கு இவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். ரொம்ப அன்போடு பழக்கக்கூடியவங்க, அனுபவ அறிவும் கேள்வி ஞானமும் இருக்கக்கூடியவங்க இந்த கன்னி ராசி அன்பர்கள் தாங்க. இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீ இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கன்னி ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில பொருளாதார ரீதியா, குடும்ப ரீதியா, தொழில் ரீதியா நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி கன்னி ராசி அன்பர்களுக்கு பல விஷயங்கள் நீங்க துணிந்து இறங்க போறீங்கன்னு சொல்லலாம். நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளுமே உங்களுக்கு சிறப்பா இருக்குது. சகோதர சகோதரிகள் இது எல்லாமே வேறுபாடு களைஞ்சி அன்போடனே நடந்துக்க ஆரம்பிப்பாங்க. புத்திசாலித்தனங்கிறது உங்களுக்கு அதிகரிச்சுட்டே இருக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. கூட பிறந்தவங்களால, பெண் சகோதரியால் உங்களுக்கு இந்த நேரத்துல நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம். இது வரைக்குமே கூட பிறந்தவங்களால தொழில் ரீதியாகவும் சில பாதிப்புக்கு சந்திச்சிருப்பீங்க. ஒரு வகையிலுமே ஒரு விரிசலான நேரத்தை சந்திச்சிருப்பீங்க. இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. உறவினர்கள் வழியா வந்த உபத்திரவம், தாயார் வழியில ஏற்பட்டிருந்த உடல்நல கோளாறு இது எல்லாமே நிச்சயமா நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வாகன யோகமும் சிறப்பா இருந்தாலுமே கொஞ்சம் இந்த நேரத்துல வாகன பயணங்களை மட்டும் கவனமா இருக்க பாருங்க. தாய் மாமன் உறவுல ஏதோ ஒரு வகையில சிக்கல் வந்த வண்ணமே இருந்ததுல அதுவுமே இனி நீங்கும். வீடு வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருந்தாலுமே கொஞ்சம் எதுலையுமே கவனமா இருக்க பாருங்க. தொடர்ந்து உங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தையே எடுத்துக்கிறீங்க, அதுல ஒரு சின்ன சந்தேகமே ஏற்பட்டா கூட அது உடனுக்குடனே நீங்க தெளிவுபடுத்திட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
ரொம்ப முக்கியமாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, எந்த விஷயமா இருந்தாலும் சரி உங்கள் தனித்தன்மை இழந்துடாதீங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் உணர்ந்து நீங்கள் இந்த காலத்தில் அமைதியாக செயல்பட்டீங்கன்னாவே நல்ல மாற்றம் ஏற்படும். அவசரப்படாமல் பேசுறது இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கிறது நல்லது. அவசரப்பட்டு பேசிட்டு பின்னாடி வருத்தப்படாதீங்க. தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த கழுத்து வலி, இந்த தொண்டை வலி மாதிரியான பிரச்சனை வரக்கூடிய காலங்களில் ஏற்பட இருக்குது. அதனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. கணவன் மனைவி கூட நிச்சயமா இனி பிரச்சனைங்கிறது இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணை வழியில நல்ல மாற்றம் ஏற்படும். இந்த சமயத்துல வாழ்க்கை துணையை நீங்க கொஞ்சம் சுருக்குன்னு பேசுறதை மட்டும் கொஞ்சம் நேரத்துக்கு பாருங்க. கொஞ்சம் எரிச்சல் அடைய வேண்டாம். எதுவாக இருந்தாலும் புரிய வைக்க முயற்சி செய்யுங்க. நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாபெரும் விஷயத்து கூட சாதாரணமாக சாதிக்கக்கூடியவங்க நீங்க தான். இந்த காலத்துல தெளிவா நீங்க செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம்னு சொல்லலாம். எப்போதுமே நீங்க இனி வரக்கூடிய காலங்களில் வெற்றியோ தோல்வியோ ஒவ்வொரு விஷயத்திலையும் யோசனையோடு செய்ய பாருங்க. நல்ல மாற்றம் நீங்க விட்டதை பிடிக்கக்கூடிய காலம் அமையும். தொடர்ந்து தந்தைக்கு முன் உதாரணமா நீங்க விளங்க போறீங்க. தந்தையோட பேரை காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இனி உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கிரகங்களோட அமைப்பை பொறுத்த வரைக்குமே கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உங்க ராசிநாதன் புதன் சகாயஸ்தானத்துல சந்திருக்கிறார். அவர் மேல குரு பகவானுடைய பார்வம் பதியுது. சாதகமான பலன் தான் உங்களுக்கு நிறைய வந்து சேரும். சச்சரவு எல்லாமே நீங்கும். புதிய முயற்சி வெற்றி கிடைக்கிறது மட்டும் இல்லாம பொருளாதார நிலங்கிறது உயர்ந்திருக்கும். வீட்டிலுமே சுப நிகழ்ச்சிங்கிறது இனி அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கும். சொத்துக்களாலும் சொந்தங்களாலும் நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்திருக்குன்னு சொல்லலாம். மாச தொடக்கத்துல பாத்தீங்கன்னா கடகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மகரத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனை பார்க்கறது, கும்பத்துக்கு சுக்கிரன் போகிறது, அவர் மேல உங்களுடைய பார்வை, அதாவது உங்க ராசி மேல செலுத்தக்கூடிய இந்த நேரம் உங்க ராசிக்கு 3, 8 இடத்துக்கு அதிபதியா செவ்வாய் இனி உங்களுக்கு வெற்றிங்கிறது தாராளமா வந்து சேரும். தனவரவும் தாராளமா அமையும். பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய இந்த நேரத்துல நீங்க செய்யறது, எதை செய்யறது எதை விடுறதுன்னு தெரியாத மனக்குழப்பம் ஒரு பக்கம் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலுமே இந்த நேரத்துல தெளிவா நீங்க செயல்பட்டீங்கன்னா வியாபாரம் தொழில் எல்லாமே நல்லபடியா நடக்கும். புதுசா ஒப்பந்தம் கிடைக்கும். குடும்பத்துல ரொம்ப நாளாவே நடைபெறாம இருந்த சுபகாரியம் எல்லாமே இனி ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். துணிச்சல் தன்னம்பிக்கையும் கூடி வரும். சொந்த பந்தங்கள் ஒத்துழைப்போட முன்னேற்ற பாதையில அடியெடுத்து வைக்க போறீங்கன்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு 4, 7 இடத்துக்கு அதிபதியா குரு வக்கரம் பெறது நன்மைதான். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் வலிமை இழக்கிறப்ப நன்மைதான். அந்த வகையில குடும்ப முன்னேற்றத்தை பார்த்தீங்கன்னா உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி திருப்திகரமாக தான் அமையும். கடுமையா முயற்சியுமே இது வரைக்குமே நடைபெறாத பல காரியம் இப்போ உங்களுக்கு வேகமா நடக்க ஆரம்பிக்கும். கல்யாண முயற்சி கைக்கூடி வருது, நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேறுது, கட்டின வீட்டை சரி செய்யறது, வீடு கட்டக்கூடிய முயற்சி நீங்க ஈடுபடுறது, இது எல்லாமே ஏற்படலாம். நல்ல சந்தர்ப்பங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு வாசல் வரைக்கும் வந்து கதவு தட்டக்கூடிய நேரம். வரக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்க பாருங்க. எந்த விஷயத்தையுமே நம்பிக்கைக்கு உரியவங்க மூலமா நீங்க செயல்படுத்தினீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய முயற்சிக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். இடமாற்றம் மாதிரியான விஷயம் இந்த காலத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம் மாதிரி ஏற்பட்டா தாராளமா நீங்க ஏற்றுக்கொள்ளலாம். இடமாற்றம் உங்க மனசுக்கு இதமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த மாதத்தோட பின்பகுதியில பொறுத்த வரைக்குமே கும்ப ராசிக்கு சுக்கிரன் பார்க்கக்கூடிய நிலைமை. உங்க ராசிக்கு 2, 9 இடத்துக்கு அதிபதியா சுக்கிரன் ஜீவனஸ்தானத்துல இருக்கிறப்ப இந்த நேரம் உங்களுக்கு வீட்டுல புதிய ஜீவன் உருவாகக்கூடிய வாய்ப்பு.
தொடர்ந்து உங்களுடைய உழைப்பும் சிறப்பாக இருக்குது, வருமானமும் சிறப்பாக அமையும், பொருளாதாரமும் திருப்திகரமாக அமையப்போகுது. உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாமே கிடைக்குன்னு சொல்லலாம். குடும்பத்தில் உங்கள் கூடயே சேர்ந்து குடும்ப உறுப்பினரும் இனி சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்குவாங்க. இதனால வருமானம் அதிகமாக இருக்கும். வாங்கின கடன் எல்லாமே படிப்படியாக அடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. ஒரு வகையில் மனசுல தெம்பு பிறக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு நிம்மதி உங்களுக்கு படிப்படியாக உணர முடியும். தனுசு ராசிக்கு புதன் செல்லக்கூடிய நிலைமை, புதனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வர்றது, சுகஸ்தானத்துக்கு செல்றது உங்களுக்கு நல்ல நேரம். தொட்டது எல்லாமே தொடங்கும். தொழில் வளமும் சிறப்பாக இருக்குது, ஆரோக்கியமும் சீராக இருக்கும். தொழிலாக இருக்கட்டும் வியாபாரமாக இருக்கட்டும் நல்லபடியாக நடக்கும். தொழிலில் ஏற்பட்டிருந்த போட்டி விலகிறதோட மட்டும் இல்லாமல் சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிச்சுட்டு வரக்கூடிய நேரம். தொழில் ரீதியாக நெருக்கடிங்கிறது உங்களுக்கு நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாணவர்களாக இருக்கட்டும், கலைஞர்களாக இருக்கட்டும், விவசாயத்துறையில இருக்கட்டும், நீங்கள் உங்கள் திறமையை வெளிப்படுத்த போறீங்க. இதனால உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே சிறப்பாக அமையும். வருங்காலத்தில் பற்றின பயம் நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மேலுமே கன்னி ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத மேலுமே நாம இந்த பதிவில் பார்க்கலாம். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யோகமாக தான் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில இது வரைக்கும் நீங்கள் சந்திச்ச நெருக்கடிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்பு ஒவ்வொன்றா பூர்த்தியாகும். வேலை செய்கிற இடத்துல ஏற்பட்டிருந்த நெருக்கடி விலகிறதோடு மட்டும் இல்லாமல் எதிர்பார்க்கக்கூடிய பல விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலையும் முன்னேற்றம் இருக்குது. பொன்பொருள் சேர்க்கை பார்த்தீங்கன்னாலும் சிறப்பு. குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலையை உணர முடியும். வாழ்க்கை துணையோடு இது வரைக்குமே ஏதாவது ஒரு வகையில் மன சங்கடங்களை சந்திச்சிருப்பீங்க. அதுவுமே நீங்க கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உடல் நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு விலகிறதோடு மட்டும் இல்லாம ஆரோக்கியமா இனி நீங்க செயல்பட தொடங்க போறீங்க. இருந்தாலுமே நட்பு விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா தான் இருக்கணும். எவ்வளவுதான் காசு பணம் வந்தாலுமே சரி, தவறான வழிகாட்டுதல் பின்னாடி போகாதீங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, உங்க நேர்மையை மட்டும் இந்த காலத்துல விட்டு கொடுக்காதீங்க. இனி வரக்கூடிய காலம் உங்க நேர்மையான குணத்தாலேயே எல்லாமே சிறப்பா முடியும்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரக்காரங்க சங்கர நாராயணர் வழிபாட்டு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கிறது இனி படிப்படியாக தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு திட்டமிட்டு பல வேலை செஞ்சு முடிக்க போறீங்க. இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு முன்னேற்றகரமான நாட்களாக தான் அமைஞ்சிருக்குது. 6ஆம் இடத்துல ஆட்சியா இருக்கக்கூடிய சனி பகவான் இது வரைக்குமே உங்ககிட்ட இருந்த பல நெருக்கடிகளை இனி இல்லாம செய்வார். உடல் நிலையிலுமே பாதிப்பு நீங்கும். வியாபாரம் தொழில் எல்லாமே இனி சிறப்பா இருக்கும். போட்டியாளரும் உங்களை விட்டு விலகி போவாங்க. இழுபறியா இருந்துட்டு வந்த வழக்கு எல்லாமே சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்க செல்வாக்கு உயர்றது மட்டும் இல்லாம நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பல பொறுப்பு உங்களை வந்து சேரக்கூடிய நேரம். பிள்ளைகள் உங்க வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது மனசுக்கு ஒரு தெம்பை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். உறவுகளுடைய ஆதரவு கிடைக்கும். பண வருமானம் சிறப்பாக இருக்குது. ரொம்ப நாளாவே வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்த பல விஷயம் கிடைக்கும். இடம் வாங்கக்கூடிய யோகமும் சிறப்பாக இருக்குது.
ஜென்ம ராசிக்குள்ளேயே கேதுவும் 7ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறது. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் கவனமாக செயல்பட்டீங்கன்னா எல்லா வகையிலும் சிறப்பு தான். குடும்ப உறவுகளோட அனுசரித்து போக பாருங்க. புதுசாக வரக்கூடிய நபர்களோட கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகுங்க. ஆசைக்கு மட்டும் எந்த இடத்துல இடம் கொடுக்க வேண்டாம். கொஞ்சம் மனசை கட்டுப்பாடாக வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். இந்த நட்சத்திரக்காரங்க பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலம் நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கிறீங்க. இது வரைக்குமே ஏற்பட்டிருந்த நெருக்கடி விலகும். செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துல வக்கர அடைகிறதும் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் உங்க திறமையை அதிகரிக்க வைக்கிறதாலையும் நல்ல மாற்றம் கிடைக்கும். நெருக்கடியிலிருந்து நீங்க விலகுவீங்க. உடல் நிலையில நல்ல மாற்றம் தான். தொழிலாக இருக்கட்டும் வியாபாரமாக இருக்கட்டும் இனி போட்டிங்கிறது இருக்காது. உங்களை எதிர்த்து செயல்பட்டவங்க உங்ககிட்டயே வந்து சரணடை போறாங்க. இழுபறியா இருந்துட்டு வந்த விவகாரம் பிரச்சனை சாதகமாக முடியும். தனிப்பட்ட வேலையா இருந்தாலும் சிறப்பாக செஞ்சு முடிக்க போறீங்க. நண்பர்கள் உறவினர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. ஒரு பக்கம் அலைச்சல் இருந்தாலுமே இன்னொரு பக்கம் அதுக்குண்டான ஆதாயம் நிச்சயமே கிடைக்கும். வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டு செயல்படுங்க, நன்மை உண்டாகும். குடும்பத்துல குழப்பம் இல்லாம விலகும். புதன் பகவான் சாதகமா இருக்கிறதால புத்திசாலித்தனம் நீங்க செயல்படுறதாலே ஒவ்வொரு வேலையுமே இந்த நேரத்துல லாபம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கவலைங்கிறது வேண்டாம். வேலை செய்யற இடத்துல கவனமா இருந்துட்டு வர பாருங்க. தொடர்ந்து உங்க செல்வாக்கு உயர்றதோடு மட்டும் இல்லாம உங்களுக்கு வாழ்க்கை ரீதியாகவும் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நட்சத்திரக்காரங்க கந்தவேல் முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில வளங்கள்ங்கிறது கண்டிப்பா வந்து சேரும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.